என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் ஐந்து. இன்றைய தியானத்தின் தலைப்பு விசுவாசித்து உபவாசி. விசுவாசித்து உபவாசி. திருமறை பகுதி யோனா மூன்று. நினிவேயின் ராஜா தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து சாம்பலிலே உட்கார்ந்தான். யோனா மூன்று ஆறு. யோனா மீனுடைய வயிற்றிலிருந்து ஜெபித்ததை பார்த்தோம். அவர் ரட்சிப்பு கர்த்தருடையது என்று சொல்லி ஜெபத்தை முடிக்கிறார். கர்த்தரும் நினிவே மக்களை ரட்சிக்க தீவிரிக்கிறார். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. இரண்டாம் முறையாக கர்த்தர் யோனாவை நினிவேக்கு போகும்படி கூறுகிறார். கர்த்தர் கற்பிக்கும் வார்த்தை. கர்த்தர் கற்பிக்கும் வார்த்தை. நினிவேயில் தான் கற்பிக்கும் வார்த்தையை போதிக்க வேண்டும் என்பது கர்த்தரின் விருப்பம். இயேசு கிறிஸ்து கூட, நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன், யோவான் பதினேழு எட்டில் என்று சொல்லியுள்ளார். பிரசங்கிகள் பிரசங்கிக்கும் போது சொந்தமாய் கதை கட்டாமல் கர்த்தர் கற்பிக்கும் வார்த்தைகளை போதிப்பது அவசியம். அப்படி போதிக்கும் போதுதான் பிரசங்கம் மக்கள் மனதை தொடும், அவர்கள் மனம் திரும்புவார்கள். மூன்றும் ஒன்றும் மூன்றும் ஒன்றும். நினிவே மூன்று நாள் பிரயாணம் பண்ணக்கூடிய விஸ்தாரமான மகா பெரிய நகரம். ஆனால் யோனா ஒரு நாள் மட்டும் பிரயாணம் பண்ணி நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்று எச்சரிக்கிறார். யோனா வேண்டா வெறுப்போடு பிரசங்கித்தார் போலும். ஆனாலும் மன்னனிடத்திலும் மக்களுக்குள்ளும் கிரியை செய்பவர் தேவனல்லவா? மனிதன் உற்சாகம் இழக்கலாம், சோர்ந்து போகலாம். தேவனோ அப்படி அல்ல. விசுவாசித்து உபவாசித்தனர். விசுவாசித்து உபவாசித்தனர். நினிவேயினர் யாவரும் தேவனை, தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசித்தனர். மன்னன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து சாம்பலில் உட்கார்ந்தான். மன்னன், மக்கள், மிருகம் என்று யாவரும் எதையும் உண்ணவும் இல்லை, குடிக்கவும் இல்லை. இரட்டை சாக்கு அல்லது முரடான துணியை உடுத்தி கொண்டனர். பொல்லாத வழிகளையும் கைகளில் உள்ள கொடுமையையும் விட்டு திரும்பினர். இவர்களது செய்கை மனத்தாழ்மையையும் மனம் திரும்புதலையும் வெளிப்படையாகவே தெரிவிக்கிறது. இப்படி மன்னனும் மக்களும் மனம் திரும்பியது அபூர்வமானது. ஆண்டவர் விரும்புவது தேவனுடைய மனஸ்தாபம். தேவனுடைய மனஸ்தாபம். மனிதன் மனம் திரும்ப மாட்டானா என்று காத்திருக்கும் தேவன் மன்னிக்கிறார். இந்த ஜனங்களை அழிப்பேன், நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்று சொன்னதற்காக மனஸ்தாபப்படுகிறார். மனிதரின் மனஸ்தாபம் தேவனையும் மனஸ்தாபப்படச் செய்கிறது. தேவன் மன்னிப்பதற்கு தயை பெருத்தவர் என்பதை நினிவே நிகழ்ச்சி எடுத்துச் சொல்லுகிறது. மனம் திரும்புதல், மன்னிப்பு இவை கிறிஸ்தவத்தின் அடித்தளங்கள். மனம் திரும்புதல், மன்னிப்பு இவை கிறிஸ்தவத்தின் அடித்தளங்கள். ஜபம். தேவனே, நான் பாவிதான். மெய்யாயினும் சீர், நேர்மை, செல்வம், மோட்சமும் அடைவதற்கு உம்மிடம் என் மீட்பரே வந்தேன். ஆமேன்.